Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். வாழ் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நிறைந்த எல்லாம் அறிந்து சர்வ சக்தி வாய்ந்த பிரஜ பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். நற்பவி, நற்பவி, நற்பவி. இது கீதாஞ்சலி கரூர்ல இருந்து அமிச்சாங்க. Thank you Geetha. ஒரு வீட்டில் ஒரு அப்பா, பையன், அம்மா மூணு பேர் ரொம்ப சந்தோஷமா வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்க கெஸ்ட்டு வந்தோடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப உற்சாகம். ஆனா அந்த பையனுக்கு பெரிய உற்சாகம் இல்லை. ஆனா அவங்க அம்மா அப்பா ரொம்ப உற்சாகம், நல்லா கவனிச்சுக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அவரோட ஒன்னா பேசுவாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப குஷியா இருந்தாங்க. இந்த சின்ன பையனுக்கு அவ்வளோ பிடிக்கல. அவரு அந்த புதுசா வந்தவர் வந்தோடனே அவ்வளோ பிடிக்கல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பழகுறாரு. பழகினோடனே இந்த பையனுக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த அவர் வந்து நிறைய கதை சொல்ல ஆரம்பிச்சார். அந்த கதை சொல்லும் போது ஒரு த்ரில்லிங்கான கதைன்னா அப்படியே த்ரில்லிங்காக சொல்லுவாராம். அப்புறம் வந்து ஒரு பேய் கதை சொல்லும் போது நிஜமாவே பயமா இருக்கிற மாதிரி பேய் கதையா இருக்குமா. ரொமான்டிக்கா கதை சொல்லும் போது ரொம்ப ரொமான்ஸ் அப்படியே லவ்வோட சொல்லுவாராம். இப்படி பல விஷயங்கள் வந்து அவர் வந்து அந்த கேரக்டராகவே மாறி சொல்லும் போது இந்த பையனுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா நோட்டீஸ் பண்றாப்புல, எங்க அம்மா அப்பாவுக்கும் இந்த வந்த கெஸ்ட்டுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, எங்க அம்மா அப்பா எப்ப பார்த்தாலும் என்னை இதை செய்யாத அதை செய்யாதன்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவர் வந்து எந்த அட்வைஸும் பண்ண மாட்டாரு. எனக்கு கதை மட்டுமே சொல்லுவாரு. எனக்கு அவரை பார்த்தாவே குஷியா இருக்கும். நான் அவர் சொல்ற கதையெல்லாம் ஸ்கூல்ல கூட போய் சொல்லுவேன். ஸ்கூல்ல சொன்னோன்னே என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் வந்து பயங்கர ஹீரோ ஆயிட்டேன். இன்னைக்கு அவர் என்ன சொன்னார், நாளைக்கு என்ன சொன்னார், டெய்லி கேட்பாங்க. நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கதையா சொல்லி ரொம்ப குஷியா இருந்துச்சு. அவரு வந்து எங்க வீட்லயே இருந்தாரு, அப்படியே இருந்திருந்தாரு. அவரு வர வர என்னாச்சு என்னன்னா சில மாற்றங்கள் எங்க வீட்டுல நடக்க ஆரம்பிச்சது. எங்க சொந்த பந்தங்கள்லாம் வரதை தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நாங்க வந்து அவருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எங்க சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப குறைவா வர ஆரம்பிச்சாங்க. ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அடிக்கடி வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இப்போ இவர் இருக்கிறனால வரதே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க, இவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்ம அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க எல்லாம் வரதும் நிறுத்திட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அம்மாவுக்கு வந்து பிடிக்கல அவரை, அவர் வெளியேற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா எங்க அப்பா வந்து விடமாட்டேன், இல்ல இல்ல அவர் இருக்கட்டும். அவங்க அப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, அவரோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணாரு. அவங்க அப்புறம் ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. அவங்க அப்பா விடவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா வந்து மது அருந்துற பழக்கம்லாம் எதுவுமே இல்லாதவரு. ஆனா அவரு வந்து என்ன பண்ணாரு, மருந்த ம மது அருந்தது பரவாயில்ல, அதனால என்ன ஜாலிக்கு தானே, பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து மது வந்து ஓகே தப்பு இல்லை அப்படின்னு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாரு. இது வந்து எங்க அப்பாவுக்கு ஒரு தர்ம சங்கடம் வந்துச்சு. ஏன்னா அவங்க எங்க அப்பா வந்து எனக்கு வந்து மது பழக்கம் இல்லாம வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவர் வந்து அதை வந்து பெருசா என்கரேஜ் பண்ணாரு. அதே மாதிரி சிகரெட் குடிக்கிறது எல்லாமே ஓகே தான், தப்பு இல்லை, அதனால என்ன, அது ஒரு ஹீரோயிசம் தானே அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் மாறுபாடு வர ஆரம்பிச்சுது. அவர் வர வர நிறைய பேர் எங்க வீட்டுல வர்றதில்ல. நாங்க நேர நேரத்துக்கு சாப்பிட்றதும் குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா எல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிட்டா இவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, இவரை தான் நாங்க கவனிக்கிறோம், எங்களோட வேலையே செய்ய முடியல. எங்களோட வீட்டுல பண்ற விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து இவர்னால வந்து ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. அப்புறம் சரி வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வேற வீட்டுக்கு போனாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் அவர் எங்களோட ஒட்டிக்கிட்டு அவர் வந்து போகவே இல்லை, எங்களோட வாழ்ந்துட்டே இருந்தாரு. எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு காலகட்டத்துல எப்படா இவர் போவார், ரொம்ப தொல்லையா இருக்கே அப்படின்னு பார்த்தாலும் இவரை வந்து எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் இவர் வரும்போது சிங்கிளா தான் வந்தாரு. அப்புறம் வந்து அவர் கொஞ்ச நாள்ல கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிட்டு அந்த மனைவியோட எங்களோட வாழ்ந்துட்டு இருந்தாரு. எங்களுக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு இப்போ வந்து ரொம்ப இடைஞ்சலா போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருது. அந்த குழந்தை வந்து இப்ப என்னாச்சுன்னா அதுதான் வந்து வீட்லயே ரொம்ப முக்கியமான குழந்தையாயிடுச்சு. எங்க அம்மாவும் அதை கொஞ்சுறாங்க, அப்பாவும் கொஞ்சுறாங்க, நானும் அவனோட தான் விளையாண்டுட்டு இருக்கேன். கடைசியில நாங்க மூணு பேரும் எங்களோட எந்த விளையாட்டுமே இல்லாம இருந்தோம். இது வந்து எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து எங்களால வெளியும் அனுப்ப முடியல, வேற எதுவுமே பண்ண முடியல, அவர் எங்களோடய வாழ ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிச்சிடறாங்க. இந்த கதையில அந்த புதுசா வந்தவர் யார் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வந்து ஐ மீன் அந்த புதுசா வந்தவருக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் என்ன அப்படின்னு சொல்றீங்கன்னா அந்த பேர் வந்து தொலைக்காட்சி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டெலிவிஷன். டெலிவிஷன் பத்தி தான் இந்த இவ்வளவு நேரம் இந்த கதை. இந்த டெலிவிஷன் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து எப்படி அவங்க வீடு அன்பா இருந்துச்சு, அவங்க அம்மா அப்பாவுக்கு எப்படி அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க, கடைசியில இந்த பையனுக்கு எப்படி கதை சொன்னாங்க, அது எல்லாமே ஒரு டெலிவிஷன் பத்தி தான் சொல்றாங்க. அடுத்து இந்த கதையில வந்து அவருக்கு வந்து அந்த கெஸ்ட்டுக்கு வந்து கல்யாணம் ஆகுது இல்லையா, அந்த கல்யாணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டெலிவிஷன் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கம்ப்யூட்டர் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. கல்யாணம் பண்ணோடனே அவங்க வந்து வீட்டுல ஆதிக்கம் பண்றாங்க, வீட்டுல எல்லா விஷயமும் அவங்க முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு வந்தது. அப்புறம் அவன் டெலிவிஷனுக்கும் கம்ப்யூட்டருக்கும் பிறந்த குழந்தை யார் அப்படின்னு பார்த்தா மொபைல் ஃபோன். அந்த மொபைல் ஃபோன் வந்தோடனே எப்படி இவங்க வாழ்க்கை மாறுதுன்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த கதை இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கதையில ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இப்போ வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டெலிவிஷன், கம்ப்யூட்டர், தொலை கைபேசி இல்லைன்னு நீங்க நினைச்சு ஒரு மனுஷனா பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு தொல்லையா இருந்தது. நமக்கு ஒரு நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ண முடிஞ்சது. நம்ம வீட்லயும் சில ஆட்கள் இப்படி வந்து நம்ம வீட்லயே இருந்திருப்பாங்க, தொல்லை பண்ணியிருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்க. அவங்க தான் எல்லா முக்கியத்துவம் எடுத்திருப்பாங்க, எல்லா டாபிக்லயும் அவங்க வந்து பேசியிருப்பாங்க. இது எல்லாமே ஒரு மனுஷனா நீங்க நினைச்சு பாருங்க, இது நம்ம வீட்டுல நடந்துச்சு. ஆக்சுவலி நமக்கு வந்து தெரியாமே டெலிவிஷன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஆக்கிரமிச்சு நம்மள முடிவெடுக்கவே முடியாம எல்லா முடிவும் அந்த கதையில அதை சொல்ல மறந்துட்டான். அந்த எல்லா முடிவுமே அவன் தான் எடுப்பான். அந்த ஆள் தான் எடுப்பாரு, இவங்க யாருமே எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லா முடிவுமே இந்த டெலிவிஷனும் க தொலைபேசியும் கம்ப்யூட்டர் தான் முடிவு எடுக்குது. நம்ம சிந்திக்கும் திறனே இழந்துட்டே இருக்கோம். நம்ம என்ன சாப்பிடணும்னு சொல்லி கூட முதற்கொண்டு அவங்க தான் டிசைட் பண்றாங்க. ஏன்னா நம்ம என்ன சாப்பிடணும்னா இன்னைக்கு நம்ம வந்து கோழின்னு நினைச்சா கூட கோழி ரெசிபியா ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கோழி எடுத்து சாப்பிட்றோம். ஒரு காய்கறி இதை சாப்பிடணும்னா அதுதான் வருது. சீஸ் பீஸா, நம்ம பீஸாலாம் இப்போ நிறைய பேர், நான் வந்து பீஸா பண்ணி கொடுக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து சொன்னேன், பீஸா வாங்கி ட்ரை பண்ணுங்க. நீங்க கோச் கிளைனா ஒரு உண்மையை சொல்லிட்டீங்கன்னா நாங்களாம் பீஸா சாப்பிட்டது கூட இல்லை, அப்படி ஒரு ஊர்ல நம்ம இருக்கோம். அந்த மாதிரி ஊர்ல இருந்தா இப்ப பாத்தீங்கன்னா மூளை மூலைக்கு பீஸா கடை, பர்கர் கடை, ஷவர்மா கடை, பிரியாணி கடையா இருக்கு. என்ன அப்படின்னா அந்த விளம்பரத்தினால நமக்கு என்னன்னே அறிமுகம் இல்லாத நல் கெட்ட விஷயங்கள் பூரா நம்ம வந்து இன்டைரக்டா நம்ம ஊர்ல எப்படி எடுத்திருக்கோம், எப்படி நம்மளை ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்லி இந்த கதை ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனால போகணும் இந்த கதையை நரேட் பண்ணணும்னு நினைச்சேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது ரசிச்சிங்க அப்படின்னா நீங்க என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல இது எப்படி ரசிச்சிங்கன்னு போடுங்க. இது உங்களுக்கு பிடிக்கல திட்டணும் அப்படின்னா கூட என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல திட் பண்ணுங்க. It's okay for me. ஓகேயா? Bye bye.